கைஸ், நம்ம கூலி படத்தோட சென்சார் ஒர்க்காக இருக்கட்டும், அது பார்த்தீங்கன்னா பக்கா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏ சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. ஸோ தலைவர் படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி. ஆனாலுமே நம்ம சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏ சான்றிதழ் அப்படின்றது பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ அதே பார்த்தீங்கன்னா படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷன் அமையும். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தை வந்து சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. சன் பிக்சர்ஸ் அப்படின்னாலே வேற லெவலான ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான், அது எல்லாத்துக்குமே தெரியும் கைஸ். ஸோ இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தியேட்டர் ரைட்ஸ் வந்து ரெட் ஜெயின்ட் தான் பண்ணுது. ஸோ ரெட் ஜெயின்ட் அப்படின்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஏ சான்றிதழ் அப்படின்னாலும் படத்தில் வயலன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். சூப்பர் ஸ்டார் படம் அப்படின்னாலே ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து அதிகமாக வருவாங்க. பட் இந்த படத்துக்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகமாக வரும். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு கிடச்சிருந்தா ஒரு மிகப்பெரிய ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லுவோம். கைஸ், எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மார்வல் தி டெட்பூல் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, அது எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ் மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சென்சார்லேருந்து ரிலீஸ் பண்ணியும் அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பயங்கரமாக வந்தாங்க. ஆனால் அந்த படத்தை வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ வெறித்தனமான கலெக்ஷன் அடிச்ச படம். அதே மாதிரி நம்ம தலைவரோட கூலி படத்துக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கவர் ஆகிறது தான் ஒரு உண்மையான விஷயம் கைஸ். ஸோ ஆகஸ்ட் 14 ஒரு தரமான சம்பவம் காத்துட்டு இருக்குது எல்லாத்துக்குமே. ஸோ இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிற இந்த ட்ரெய்லர், அதுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹைப் இருக்குது. கண்டிப்பாக ஒரு வெறித்தனமான ஃபாஸ்ட் பேஸ்ட் ட்ரெய்லராக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ யாரெல்லாம் இந்த ட்ரெய்லருக்கு மிகப்பெரிய வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இப்போ நம்ம கூலி படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏ சான்றிதழ் கிடச்சிருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் கூலி ஜெயிலர் 2 படத்தை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.